ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒதுக்குதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜீயர்களோட அவர் சரிக்கு சமமா உட்கார்ந்து தான் இருக்காரு, அங்க பேசுறாரு, எல்லாரும் கூட இயல்பா தான் இருக்காரு.
நாங்கள் சாப்பிட்றோம், போகிறோம், வரோம், வீட்டில் அன்னதானம் புழங்குறோம், தலித் வீட்டில் போய் சாப்பிட்றோம். தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் சொன்னாங்கல்ல, அது மாதிரி தலித் வீட்டில் போய் நாங்கள் சாப்பிடுவோம், அவங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்றாங்க, பஸ்ஸில் ஒன்றா போகிறோம், ஃப்ளைட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லலாமே நீங்கள்.
இல்ல, அர்த்த மண்டபத்துல ஜீயர்களுக்கு தான் இடம்.
அதைத்தான் நம்ம சொல்றோம், தீண்டாமையின் வடிவம்ங்கிறது அதை தான் சொல்றோம். அர்த்த மண்டபமா அர்த்தமற்ற மண்டபமான்னு கேட்குறோம். நீங்க எந்த இடத்தில் வரைக்கும் யாருக்கு அனுமதி இருக்கு, யாருக்கு அனுமதி இல்லை, இதெல்லாம் நான் அதை வந்த உடனே எழுதினேன். உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களே நினைச்சா கூட போக முடியாது. யாரு? பார்ப்பனர்கள் சொல்லுவாங்க, பார்ப்பன அறிவாளிகள் சொல்லுவாங்கன்னா, நாங்களே என்ன நீ என்ன பெரிய இவனா? திருப்பிக்க, நாங்களே என்ன, நாங்களே அப்படின்னா ஒரு சாமானியனாக இருக்கிற ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊடகத்துல இருக்கிறவர், ஏதோ யூடியூப் சேனல் நடத்துற ஒருத்தர், அவரே சொல்லுவார் நாங்களே. நான் அவர் வந்து நான் உடனே உடனே இளையராஜாவோட பெரிய ஆளா, நாங்களே என்ன, நானே நினைச்சான்னா
பார்ப்பனர்களே போக முடியாது, இருக்கிறவங்க போலாம்.
அதுதான் நான் சொல்றேன். அதாங்க, ஜீயர்களாவே பார்ப்பனர் மட்டும் தான் ஆக முடியுங்கிறது ஒண்ணு. நாங்களே நினைச்சாலும் ஆக முடியாதுன்னா அந்த சமூகத்திலிருந்து வெளியே யார் நினைச்சாலும் ஆக முடியும். அதுல பட்டாச்சாரியா ஆகணும், கோயில் அர்ச்சகர் ஆகணும்னா ஐயங்காரா இருக்கிறவங்க தான் ஆக முடியும். ஐயங்கார் அல்லாதவர்கள் ஆக போறது இல்லை. அப்பட்டமான ஒரு தீண்டாமை தான். நீங்க அந்த இடத்துல ஒரு மரியாதை கொடுக்க தான் கூட்டு போறீங்க, அந்த இடத்துல அவ்வளவு பெரிய அவமரியாதை நடக்குது. அதை பத்தி அவங்க பொருட்படுத்தவே இல்லை. இவர் நினைப்பாரு, நம்ம உள்ள போயிலாம் நினைச்சிருக்கிறாங்க. அவரு என்ன நினைச்சாரு, நம்ம இவங்களோட பெரிய ஆளாச்சு ஜியரோட நினைச்சு உள்ள போயிருக்காரு, நிப்பாட்டாங்க அப்படிங்கிறது தான் அதோட இஷ்யூ. அதனால இந்த இடத்தில் வந்து அவர் திட்டமிட்டு அவமானப்படுத்தப்பட்டதா உணரப்பட்டதுனால தான் நம்ம இந்த அளவுக்கு அவர் சார்பாக.